Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலருக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. மொத்த பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஒன்று அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் தகவல் கொடுக்கல, ஆண்கள் பெண்களுக்கு எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு சொல்லி. இரண்டாம் நிலை காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு அப்படின்றத கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து நிறைய நண்பர்களுக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, ஏஜ் டீட்டெயில்ஸ் எந்தெந்த ஏஜில் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற தகவலை நிறைய நண்பர்கள் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ பொது பிரிவினர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு ஏழு தொண்ணூற்றி ஒம்போதில் இருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு, அதாவது பதினெட்டு வயதை பூர்த்தி அடைஞ்சவங்களிருந்து இருபத்தி ஆறு வயது வரைக்கும் இருக்கவங்களை எடுத்திருக்காங்க. இங்கே போன நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு அப்படின்றத கொடுப்பாங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ஏழு அப்படின்றத நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கடுத்து பாருங்கள் பிசி, பிசிஎம், அதுக்கப்புறம் எம்பிசி, டிஎன்சி இந்த பிரிவினர் இருக்கவங்களுக்கு ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள் இந்த தேதிக்கு இடப்பட்ட தேதியில் பிறந்த நண்பர்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு ஏழில் பிறந்த நண்பர்களும் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒன்று ஏழு தொண்ணூற்றி ஏழில் பிறந்த நண்பர்கள் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா முந்தைய நோட்டிஃபிகேஷன்லாம் ஒன்று ஏழு அப்படின்றத மென்ஷன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஏன் இந்த டைம் ரெண்டு ஏழு அப்படின்றத கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியல. ஸோ நண்பர்கள் டீட்டெயில்ஸாக இந்த டேட்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க பிசியாக இருந்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்சி எஸ்டிங்காக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு தொண்ணூற்றி நாலில் தொண்ணூற்றி நாலிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள் பிறந்திருக்க வேண்டும் அப்படின்ற தகவலை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மூன்றாம் பாலினத்தவர் அவருக்கும் கொடுத்துருக்காங்க, தொண்ணூற்றி நாலு சேம் தான். அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினர். இந்த தேதியை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இந்த தேதியிலிருந்து இந்த தேதிக்குள்ளே பிறந்த நண்பர்கள் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத தெளிவாக அவங்களே விளக்கமாக சொல்லிட்டாங்க. ஸோ நண்பர்கள் இந்த தேதியை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் தேதி இதுக்குள்ளே இருக்கா அப்படின்றத நோட் பண்ணிவிட்டு தெளிவான முறையில் திட்டமிட்டு தயாராகிருங்க. நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கேன். அஃபிஷியல் வெப்சைட்லேயே அவங்களோட இன்ஃபர்மேஷனை அப்டேட் பண்ணிட்டாங்க நண்பர்களே. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அடுத்த அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.